அறுசுவைகளில் ஒரு சுவை தான் புளிப்பு. இந்த புளிங்கிறது மரத்தையும் புளிப்பு சுவையுடைய அதனுடைய பழத்தையும் குறிக்கிறதுனால இதுக்கு புளிய மரம் அப்படிங்கிறது பேர். இந்த புளியை நம்ம உணவுல சேர்க்கும் போது செரிமானம் மேம்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், தோலில் இருக்கிற அலர்ஜி எல்லாம் கட்டுப்படுத்தும், பசியை தூண்டும். இந்த புளியினுடைய இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சி முழங்கால் மூட்டிலலாம் வீக்கம் இருக்கும்போது அதை தடவணும் அப்படின்னா அந்த வீக்கம் குறைஞ்சிரும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா அந்த புளியங்கொட்டையை மண் சட்டியில் போட்டு வறுத்து உரல்ல போட்டு இடித்து அதனுடைய மேல் தோலை நீக்கி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருப்பாங்க. அடுத்த நாள் காலமே நாங்கள் சாப்பிடுவோம். அதுதான் எங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு ஸ்நாக்ஸ் அந்த காலத்தில். ரொம்ப புரோட்டீன் அதில். ஆ நாங்கள் நிறைய ஆடு வளர்ப்போம். அந்த ஆட்டுக்கு ஒரு முறை ஒரு கால் உடஞ்சி போச்சு. அந்த அதுக்கு இந்த புளியங்கொட்டையை அரைச்சி பேஸ்ட் போல் ஆக்கி அந்த உடஞ்ச காலில் வச்சு ஒரு மட்டையை வச்சு கட்டி வச்சாங்க. சீக்கிரத்தில் அந்த கால் வந்து கிளியர் ஆச்சு. இப்படி அநேக நன்மைகள் உண்ட உள்ளடக்கியது தான் இந்த புளி.